ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திருக்குறள் ஸோ லாஸ்ட் வீடியோ யாப்பிழக்க நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம் அதுக்கு ரொம்ப நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்தது தேங்க்யூ ஸோ இந்த வீடியோவில் வந்து புறையுடைமை நமக்கு சிலபஸில் உண்டு ஸோ ஆக்சுவலாக சிலபஸில் வந்து இருபது அதிகாரம் கொடுத்துருப்பாங்கள்ல அதில் வந்து புறையிடமே வரும் ஸோ இது ஏன் புக்கில் இருந்து எடுக்கேன் அப்படின்னா சொற்பொருள் அதுக்காக தான் அப்புறம் இலக்கண குறிப்பு பகுப்பத ஒரு இலக்கணம் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து புக்கில் ஆட் ஆகும் ஸோ இது வந்து நயன்த்து தமிழ் ஓல்டு புக்கு ஃபர்ஸ்ட் டைமில் உள்ளது இப்போ நமக்கு இருக்க ரெகுலேஷன்ல வந்து அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்காது இப்போ ஒரு அதிகாரம்னா அதில் ஒரு நாலு திருக்குறள் இல்லை மூணு திருக்குறள் கொடுத்துருப்பாங்க ஸோ நயன்த்து நம்ம இதுக்கு முன்னே படித்த ஓல்டு புக்கு நயன்த்து சிக்ஸ் எல்லாமே ஒரு அதிகாரம்னால் அதில் இருக்க பத்து திருக்குறள் இருக்கும் அதில் வந்து சொற்பொருள் இருக்கும் குறிப்பு இருக்கும் ஸோ மேக்சிமம் நம்ம இப்போ டாப்பிக்கில் உள்ள இருபது அதிகாரம் பார்க்க போகிறோம் இப்போ அன்புடமை ஈகை இந்த மாதிரி இருபது அதிகாரம் பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு ஓல்டு புக் ஓல்டு புக்கில் அது இருந்துச்சுன்னா அதை ஒன் டைம் பார்த்துருங்க ஏன் அப்படின்னா திருக்குறளில் வர சொற்பொருள் நமக்கு ரொம்பவே முக்கியம் இலக்கண குறிப்பும் முக்கியம் ஸோ அதனால தான் ஸ்கூல் புக்கில் இருந்து டைரெக்டாக எடுத்து போடுறேன் ஓகேவா சென்னைக்கு பார்க்க போகிற அதிகாரம் வந்து புறையுடைமை பொறையிடமை அப்படின்னா என்னன்னா பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்துக் கொள்ளுதல் அதுதான் பொறையடைமையோட மீனிங் ஓகேவா சோ ஃபர்ஸ்ட் திருக்குறள் பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வார் பொருத்தல் தலை ஓகேவா மீனிங் என்ன அப்படின்னா நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்ம இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அகழ்வார் அப்படின்னா தோன்றுதல் தோண்டுதல் சோ அகழ்வாரை அப்படின்னா தோன்றுபவரை இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோம் தலை அப்படின்னா சிறந்த பண்பு அதாவது தலை அப்படின்றது வந்து இந்த குரல்ல சிறந்த பண்பு தலை சிறந்த அந்த மாதிரி சொல்லுவோம்ல சோ தலை அப்படின்னா சிறந்த பண்பு ஓகேவா இலக்கண குறிப்பு பாருங்க பொருத்தல் அப்படின்னா தொழில் பெயர் அல்லு தள்ளு அம்மை அந்த மாதிரி தொழில் பெயர் விகுதி பெற்று வருதுல்ல ஸோ இது வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர் அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர்கள் ஓகேவா பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க அகழ்வார் அப்படின்னா பகுபத உறுப்பிலக்கணம்னா எக்ஸாம்ல கேட்பாங்களா அப்படின்னா அகழ்வார் அப்படின்னு கொடுத்துட்டு அதை அவங்களே பிரிச்சுட்டு ஆர் அப்படின்றதோட ஆஹ் என்ன அது வந்து என்ன அப்படின்ட்டு கேட்கலாம் ஆர் அப்படின்னா என்ன இப்போ பலர்பால் வினை முச்சு விகுதி சோ இந்த மாதிரி கூட கேட்கலாம் இவ் அப்படின்றது எதிர்கால இடைநிலை சம்டைம்ஸ் இதுல வந்து இத்து அப்படின்றது எழுத்து பேரா வரும் சோ அந்த மாதிரியும் கேட்கலாம் அதனால ஓப்பனா சொல்லணும்னா அட்ட டு அட்டை படிக்கிற தான் இருக்கும் எதையுமே மிஸ் பண்ணாம படிக்கிற தான் இருக்கும் சிலபஸில் இருக்கிறது மிஸ் பண்ணவே கூடாது சோ இலக்கணம் அதுல ஸ்கிப் பண்ணவே கூடாது படிக்க தான் செய்யணும் ஓகேவா சோ பொருத்தல் அப்படின்னா தொழில் பெயர் அகழ்வார் இகழ்வார்னா வினையால் பெயர்கள் அகழ்வார் அப்படின்றத அகல் கூட்டல் இவ் கூட்டல் ஆர் அகல்னா பகுதி இவ்னா எதிர்கால இடைநிலை ஆர் அப்படின்னா பலர்வால் வினைமுச்சு விகுதி ஓகேவா சோ இரண்டாவது குரல் இதுல பயின்று வந்துள்ள அணி வந்து ஓமை அணி ஏன் அப்படின்னா நிலம் போல போல போன்ற அண்ண இன்ன மான கடுப்பை ஒப்ப உரல அச்சு இச்சு இந்த மாதிரி இதெல்லாம் வந்தது வெளிப்படையா வந்தது அப்படின்னா ஓம அணி ஓகேவா மறைஞ்சு வந்தா என்ன அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமையணி ஓகேவா சோ இந்த குரல்ல வந்து ஓம அணி பயின்றுள்ளது ஓகேவா நெக்ஸ்ட் இரண்டாவது குரல் வந்து பொருத்தல் இறப்பின என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருள் என்ன அப்படின்னா பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது என்னன்னா துன்பத்தை மறந்து விடுதல் ஸோ சொற்பொருள் பாருங்க பொருத்தல்னா பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை இது வந்து நம்ம குரலை நல்லா வாசிச்சு அர்த்தம் புரிஞ்சாதான் நமக்கு இறப்புனா நம்ம டெத்து அந்த மாதிரிதான் நினைப்போம் இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை ஓகேவா இலக்கண குறிப்பு மரத்தல் பொருத்தல் அந்த தல்ல விகுதி பெச்சு வந்திருக்கு ஸோ இது வந்து தொழில் பெயர்கள் நன்று அப்படின்னா குறிப்பு வினைமிச்சு ஓகேவா பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க மரத்தல் அப்படின்னா மர குட்டல் இத்து குட்டல் தல் மரனா பகுதி இத்துனா சந்தி தல் வந்து தொழில் பெயர் விகுதி ஓகேவா நெக்ஸ்ட் மூணாவது திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார் புரை விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும் அதுபோல அறிவச்சார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் இதை இப்போ இது படிக்கும்போது என்ன அப்படின்னா விருந்தினர்களை வரவேற்றதை பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க டென்த்து இப்போ இருக்க டென்த்து நியூ புக்ல கொடுத்துருப்பாங்க அதாவது விருந்தினரை எப்படிலாம் உபசரிக்கணும் விருந்தோமல் அப்படின்ற பாடத்துல கொடுத்துருப்பாங்க கலிங்கத்து பருணியில உள்ள அடிகள் அதுக்கப்புறம் கம்பன் என்ன சொல்லியிருப்பாங்க அறிவு முகமலர்ச்சியும் அந்த மாதிரி திருவள்ளுவர் மோப்பக்குலையும் அணிச்ச முகந்திருந்து நோக்கக்குலையும் விருந்து அப்புறம் கண்ணகி சிலப்பதிகாரம் கண்ணகி சொல்லியிருப்பாங்க தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் அந்த மாதிரி லைன் வரும் ஸோ விருந்தாமல் ஒரு இது படிக்கிங்கன்னா அது ரிலேட்டடாக என்னென்ன செய்யுள் அடிகள் இருக்கு அந்த மாதிரி பார்த்துக்கோங்க ஓகேவா ஏன்னா அது கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அந்த மாதிரி கேட்கலாம் ஓகே அப்புறம் விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும் அது போல அறிவச்சார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் இன்மை அப்படின்னா வறுமை அப்படின்னா தவிர்த்தல் மடவார் அப்படின்னா அறிவச்சார் ஓகேவா குறிப்பு பாருங்க விருந்து அப்படின்றது வந்து பண்பாகு பெயர் ஒராள் பொறை இது வந்து தொழில் பெயர்கள் இதுல என்ன அணி பயின்று வந்ததுன்னா எடுத்துக்காட்டு ஓம அணி ஓகேவா இதுல பொருள் பாருங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு அது போல அப்படின்னு ஒரு பெயர் வந்திருக்கு ஆனா அந்த அது போல இல்ல போல அப்படின்றது வந்து திருக்குறள்ல வல்ல ஓகேவா சோ இந்த மாதிரி போல போன்ற நான் ஆல்ரெடி சொன்னேன்ல அந்த ஓம உருப்புகள் வந்து மறைந்து வருவது இப்ப இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தொட்டனை தூரும் மணற்கேணி மாதிற்கு கச்சனைத்து தூரும் அறிவு இதுல வந்து வெளிப்படையா வராது சோ இந்த மாதிரி வரத வந்து நம்ம மறைஞ்சு வர்றதோம் அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓம எண்ணி அப்படின்ட்டு சொல்லுவோம் போர்த்து நிறையுடைமை நீங்காமை வேந்தின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொருள் என்ன அப்படின்னா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் சொற்பொருள் பாருங்க நிறை அப்படின்னா சால்வு இலக்கண குறிப்பு நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி அப்படின்னா வினையச்சம் ஓகேவா இந்த நாலு குரட்பாவும் என்ன சொல்லுது அப்படின்னா பொறுமையோட சிறப்பினை கூறுகிறது சோ நெக்ஸ்ட் பிப்த் திருக்குறள் பார்க்கலாம் ஒரு தாரை ஒன்றாக வையாறை வைப்பர் பொறுத்தாறை பொன்போர் பொதிந்து சோ மீனிங் என்ன அப்படின்னா பிறர் செய்ய செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்துள் வைத்துக்கொள்வர் சொற்பொருள் பாருங்க ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பார்னா மனத்துள் வைத்துக்கொள்வர் அதாவது என்னன்னா ஒருத்தங்க நமக்கு தீங்கு செஞ்சிருக்காங்க நம்ம அவங்கள தண்டிச்சிட்டோம் அப்படின்னா சான்றோர் வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க ஆனா நம்ம பொறுத்து கொண்டோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மள மனசுல பொன்போல போல மதிச்சு வச்சிருப்பாங்க அந்த மாதிரி சொல்றாங்க இலக்கண குறிப்பு பாருங்க ஒரு தார் பொருத்தார் வினையச்சம் பகுபத உறுப்பு இலக்கணம் வைப்பர்னா வை குட்டல் இப் இப்குட்டல் அர் வைனா பகுதி இப்னா சந்தி இப்னா எதிர்கால இடைநிலை அர் வந்து பலர்பால் வினைமுச்சு விகுதி ஓகேவா நெக்ஸ்ட் ஒரு தார்க்கு ஒரு நாளே இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் பொருள் பாருங்க பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவர்க்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அதாவது நம்ம அவங்க செஞ்ச தீமையை தண்டி பொறுத்து கொள்ளாம தண்டிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அன்னைக்கு மட்டும் சந்தோஷமா இருக்கும் நமக்கு தீங்கு செஞ்சோடனே நம்ம தண்டிச்சிட்டோம் அப்படின்ட்டு ஆனா அதை பொறுத்து கொள்றவரோட புகழ் வந்து உலகம் உள்ளவரையிலே நிற்கும் அதாவது நம்ம பைபிளில் கூட சொல்லியிருப்பாங்களே ஏசு ஏசு வந்து அவரை அடிச்சவங்களுக்கு ஒரு கணத்துல அடிச்சவங்களுக்கு இன்னொரு கணத்தை காட்டினாரு நம்ம வந்து அதை இன்னும் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கோம் அதை மாதிரி நம்மளை தன் நமக்கு தீங்கு செஞ்சவங்களாம் நம்ம பொறுத்து கொண்டோம் அப்படின்னா நம்ம புகழ் வந்து உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் சொற்பொருள் பாருங்க பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை இந்த மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கிறத பாத்துக்கோங்க பொன்றும் துணையும்னா நமக்கு உலகம் உள்ளவரைன்றது கிளிக்கே ஆகாது சோ இந்த மாதிரி கொஞ்சம் சம்பந்தமே இல்லாத பொருள் இருக்க மாதிரி இருக்குல்லாம் அதை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க இலக்கண குறிப்பு ஒருத்தார் பெயர்கள் பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க ஒருத்தார் அப்படின்னா ஒரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆர் ஒரு நா பகுதி இத்தனா சந்தி இத்தனா இறந்த கால இடைநிலை ஆர் வந்து பலர்பால் வினைமுச்சு விகுதி ஓகேவா நெக்ஸ்ட் ஏழாவது திருக்குறள் திற நல்ல தற்பிரர் செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது அதாவது மற்றவங்க வந்து நமக்கு துன்ப செயல்களை நமக்கு செஞ்சாலோ நம்ம வந்து அறத்தை மீறி அவங்களுக்கு அதை செய்யக்கூடாது அதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க சொற்பொருள் பாருங்க திறநல்ல அப்படின்னா செய்ய தகாத நோன் வந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி இலக்கண குறிப்பு தற்பிறர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை செய்யணும் அப்படின்னா இழிவு சிறப்புமை நொந்து அப்படின்னா வினையச்சம் அரண் அப்படின்னா அரண் திறன் அப்படின்றது ஈற்று போலிகள் ஏற்று திருக்குறள் பாருங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்று விடல் சோ அதோட பொருள் பாருங்க செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையால் வெச்சி கொள்ளல் வேண்டும் மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால் மிக்கவைனா தீமை தகுதியான் அப்படின்னா பொறுமையால் இலக்கண குறிப்பு செய்தாரே அப்படின்னா வினையாளனையும் பெயர் அடல்னா விடல் அப்படின்னாற்று வியங்கோல் வினைமுற்று ஓகேவா இந்த நாலு திருக்குறள் வந்து பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் வச்சு கூறுகிறது ஓகேவா நயன்து திருக்குறள் பாருங்க துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார் வா இன்னா சொல் நோக்கிப்பவர் வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியினும் மேலானவர் துறந்தார்னா பச்சினை விட்டவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர் இன்னானா தீய நோக்கீர்ப்பவர்னா போருப்பவர் ஓகேவா இலக்கண குறிப்பு அப்படின்னா வினையாளனையும் பெயர்கள் இன்ன சொல் ஈரட்ட எதிர்மறை பெயரச்சம் ஓகேவா பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க இறந்தார் இர கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆறு இர பகுதி இத்து சந்தி இந்த அனது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஆர் வந்து பலர்பால் வினைமுச்சு விகுதி பத்தாவது திருக்குறள் பாருங்க உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் அதாவது உன் சாப்பிடாம வைக்காம தவம் செய்வாங்கல்ல உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட அவங்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் ஆவர் அதாவது நோன்பு இருந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கவங்களை விட மற்றவங்க சொல்ற தீய சொற்களை பொறுத்து கொண்டா அவங்க தான் மேலானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொற்பொருள் நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னாச்சொல் அப்படின்னா தீய சொல் உண்ணாது அப்படின்னா வினையச்சம் ஓகேவா ஸோ இதில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா பொறையுடைமை அன்புடைமை இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச திருக்குறள் வந்து திருக்குறளை நம்ம அடிக்கடி படிப்போம் அதனால இது இல்லை எங்கேயாவது கேட்டிருப்போம் ஸோ இது வந்து டக்கு நமக்கு திருக்குறள் ஞாபகம் வந்துடும் இப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நெக்ஸ்ட் லைன் என்னன்னா இகழ்வார் பொருத்தல் தலையை நமக்கு எல்லாருமே தெரியும் இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டியது என்னென்னா அந்த சொற்பொருள் இலக்கண குறிப்பு நல்லா பார்த்துக்கோங்க ஸோ அதை மட்டும் ஒன் டைம் ஷார்ட்டாக பார்த்துருமா அகழ்வாரைனா தோன்றுபவரை இகழ்வார்னா இழிவுபடுத்துவோம் தலைனா தலை சிறந்த பண்பு ஓகேவா இலக்கண குறிப்பு பொருத்தல்னா தொழிற்பெயர் பெயர் அகழ்வார் இகழ்வார்னா வினையாளனையும் பெயர்கள் ஓகேவா இதுல வந்து ஓமையினை பெயிண்ட் வந்திருக்கு நெக்ஸ்ட் சொற்பொருள் பொருத்தல்னா பொறுத்துக்கழுதல் இறப்பினைனா பிறர் செய்த துன்பத்தை இலக்கண குறிப்பு பாருங்க மரத்தல் பொருத்தல்னா தொழில் பெயர்கள் நன்றுனா குறிப்பு வினைமுச்சு அடுத்து சொற்பொருள் பாருங்க இன்மை அப்படின்னா வறுமை ஒரால்னா தவிர்த்தல் மடர்வா மடவார்னா அறிவச்சார் இலக்கண குறிப்பு விருந்துனா பண்பாக பெயர் ஒரால் பொறை அப்படின்னா பெயர்கள் அணி வந்து எடுத்துக்காட்டு ஓமே அணி ஃபோர்த் வந்து நிறைனா சால்பு நீங்காமைனா எதிர்மறை தொழில் பெயர் போற்றினா வினையச்சம் நெக்ஸ்ட் சொற்பொருள் ஒருத்தாரைனா தண்டித்தவரை ஒன்றாகனா ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர்னா மனத்துள் வைத்துக்கொள்வர் இலக்கண குறிப்பு ஒருத்தார் பொறுத்தார்னா வினையாளனையும் பெயர்கள் நெக்ஸ்ட் திறனல்ல அப்படின்னா செய்ய தகாத நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி குறிப்பு பாருங்க தற்பிரர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை செய்யினும் இழிவு நொந்து அப்படின்னா வினையச்சம் திறன் ஈச்சு போலிகள் அடுத்து பாருங்க மிகுதியான் அப்படின்றது மனச்செருக்கால் மிக்கவைனா தீமை தகுதியான் அப்படின்னா பொறுமையால் இலக்கண குறிப்பு செய்தாரைனா வினையாளனையும் பெயர் விடல் அப்படின்னா அல் ஈச்சு வியங்கோல் வினைமுச்சு சொற்பொருள் துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர் இன்னானா தீய நோக்கிருப்பவர்னா பொறுப்பவர் இலக்கண குறிப்பு பாருங்க துறந்தார் நோக்கிப்பவர் வந்து வினையாளனையும் பெயர்கள் இன்னா சொல் அப்படின்னா ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சம் நெக்ஸ்ட் பாருங்க நோர்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல்னா தீய சொல் உண்ணாது அப்படின்னா வினையச்சம் ஓகே இப்ப ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம் திருவள்ளுவர் திருக்குறளில் அனைத்து நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரியதென கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர் இவரோட சிறப்பு பெயர்கள் நாயனார் தேவர் முதற் பாவலர் தெய்வப்புலவர் நான்முகனார் மாதானு சென்னா போதார் பெருநாவலர் என்னும் சிறப்பு பெயர்களும் இவருக்கு உண்டு இவரின் காலம் கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு என அறிஞர் கூறுவர் நூற்குறிப்பு பாருங்க திருக்கூட்டல் குரல் திருக்குறள் திருநா செல்வம் சிறப்பு அழகு மேன்மை தெய்வத்தன்மை என பல பொருள் கொண்ட ஒரு சொல் திருநா எனது செல்வம் சிறப்பு அழகு மேன்மை தெய்வத்தன்மை குரல் அப்படின்னா குறுகிய அடி அதாவது ஏழு சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது திருக்குறள் இந்நூல் அறம் பொருள் இன்பம் என முப்பரும் பிரிவுகளாக வகுக்கப்பட்டுள்ளது இதுல அறம் வந்து முப்பத்தி எட்டு அதிகாரங்களையும் பொருள் எழுபது அதிகாரங்களாகவும் இன்பம் வந்து இருபத்தி ஐந்து அதிகாரங்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளது இது வந்து பதினான்கு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று இந்நூலை போச்சி பாராட்டிய பாடல்களின் தொகுப்பு தான் திருவள்ளுவமாலை ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்கும் ஐம்பத்தி மூன்று புலவர்கள் வந்து பாடியிருப்பாங்க திருக்குறளுக்கு அந்நாளிலேயே பதின்வர் உதை உரை எழுதியுள்ளனர் அவ்வுரைகளுள் பரிமேல் அலகு உரையே சிறந்தது என்பர் இன்றும் பலர் திருக்குறளுக்கு உரை எழுதி வருகின்றனர் ஆக்சுவலாக திருக்குறளுக்கு வந்து பத்து பேர் உரை எழுதி இருக்கதான் ஒரு பழம் பாடல்ல கிடைச்சிருக்கும்னு சொல்லுவாங்க இப்போவும் நிறைய பேர் உரை தான் இருக்காங்க சோ இந்த பத்து பேர்லாம் முதல்ல உரை எழுதுனது யாரு அப்படின்னா மனக்குடவர் ஓகேவா எப்படி வச்சுக்கலாம்னா உரை எழுதணும்ட்டு எழுதுறதுக்கு ஒரு மனசு வேணும் அதனாலதான் அவர் எழுதியிருக்காரு அந்த மாதிரி ஞாபகோங்க ஃபர்ஸ்ட் எழுதுனது மனக்குடவர் காலத்தால் முந்தியது யாரு அப்படின்னா தர்மர் தர்மம் தான் காலங்காலமா நினைச்சிருப்பாங்க சோ காலத்தால் முந்தியவர் தருமர் ஞாபகத்துக்கோங்க நெக்ஸ்ட் சிறந்த உரை யாரோடது அப்படின்னா பரிமையல் அழகருடையது ஓகேவா அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாள் அதான் பரிமையல் அழகர் அந்த மாதிரி ஞாபகிச்சுக்கோங்க சோ திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர் யார் அப்படின்னா தருமர் மனக்குடவர் தாமத்தர் த நச்சர் பரிதி பரிமேலகர் திருமலையர் மல்லர் பரிபெருமாள் காளிங்கர் ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண்விழித்ததும் முதலில் படித்த நூல் வந்து திருக்குறள் தான் ஓகேவா இகழ்வார் பொருத்தல் தலை ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஐவரும் ஒரு தார்க்கு செகண்ட் இருக்கரு ஒரு நாளை இன்பம் வந்து ஃபர்ஸ்ட் இருக்குது சாரம் முப்பத்தெட்டு பொருள் எழுபது இன்பம் இருபத்தி ஐந்து எதுகை சொற்கள்னு பார்க்கும்போது மிகுதி தகுதி இரண்டாம் அழுத்து அப்புறம் அகல் இகல் இரண்டாம் அழுத்து ஓகேவா மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்துக பொருத்தல் இறப்பின என்றும் அதனை மறு மறத்தல் அதனினும் நன்று ஓகேவா பொருள் வேறுபாடு பொருத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் பொருத்தல் அப்படின்னா பொருத்துக அந்த மாதிரி சொல்லல இறத்தல் அப்படின்னா இறந்து போதல் செகண்ட் இருக்க இரத்தல் வந்து யாசித்தல் அந்த மாதிரி நிறைனா சால்பு நிறை அப்படின்னா அந்த ஆநிறை அந்த மாதிரி சொல்லுவோம்ல வன்மைனா கொடை செகண்ட் இருக்க வன்மை வந்து வலிமை ஓகேவா வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இந்த டைம் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் திருவள்ளுவர் ஓவியத்தை முதன் முதலில் வரைந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ஸோ இதோட ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நான் இதுக்கு ஆன்சர் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன் ஓகேவா இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிசி படிச்சுட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ